ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் வீடியோ. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு நாள் லீவ் கிடச்சிது. அப்படியே வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு ஒரு அஞ்சு நாள் லீவ் கிடச்சது வந்து சொர்க்கம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அஞ்சு நாள் லீவில் வந்து அப்பப்போ குட்டி குட்டி கிளிப்ஸ் எடுத்திருந்தேன். அதையெல்லாம் சேர்த்து ஒரு தீபாவளி மெமரிஸாக பார்க்கலாம். உங்களுக்கும் தீபாவளி நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லாம் தீபாவளி எல்லாம் கொண்டாடி நல்லா லீவெல்லாம் என்ஜாய் பண்ணீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முதல் நாள் எடுத்தது. பலகாரம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ டக்குன்னு வந்துட்டு ரொம்ப வேலையும் வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இன்ஸ்டன்ட் பலகாரம் தான் சுட்டிருந்தோம். முறுக்கு வந்து இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி முறுக்கு வந்து சுட்டிருந்தோம். அதே மாதிரி அதிரசமும் இன்ஸ்டன்ட் மாவு, குலாப் ஜாமுன் எல்லாமே வந்து இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி டக்குன்னு வந்து பண்ணியாச்சு. தீபாவளிக்கு என்ன இருந்தாலும் கடையிலேருந்து நிறைய வாங்கினாலும் கம்பெனிலேருந்து எல்லாமே கிடச்சிது. இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி பலகாரம் செஞ்சும் போது இன்னுமே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ பலகாரமும் வந்து இருந்தது வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னைக்கு கிட்டத்தட்ட நாலு மணிக்கெலாம் முழிச்சாச்சு. அப்போவே போய் கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டாங்க. நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் எதுக்காக இன்னும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து என்கிட்ட இல்லை. ஸோ மொதல் நாள் வாங்கி வைக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கு மொதல் நாளும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ நான் வாங்க போகிறக்குள்ள கடையெல்லாம் சாத்திட்டாங்க. ஸோ ஆறு மணிக்கு எப்படா மளிகை கடை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணிவிட்டு அனுப்பிச்சி விட்டுருந்தேன். அதுக்குள்ளே சரி நம்ம வெங்காயமெல்லாம் உரித்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஆறு மணி ஆனதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கிளம்பி போய் இஞ்சி அப்புறம் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வாங்க வேண்டியது இருந்தது. அந்த மாதிரி மளிகை கடையில் வாங்க வேண்டியது மட்டும் வாங்குறதுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அவர் போனதுக்கப்புறமா நான் வந்து வெங்காயம் உரித்து வச்சுட்டு மட்டன்லாம் பார்த்திங்கன்னா மட்டன் சிக்கன் நாலு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துருச்சு. வாங்கிட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் போயிட்டாங்க. போய் நாலு மணிக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதையெல்லாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்துட்ருக்கேன். நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் எல்லாமே போட்டிருந்தேன். என்னென்ன ரெசிபீஸு என்னென்ன வாங்கியிருக்கோம் அதெல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட க்ளீனிங் ப்ராசஸ் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து சுத்தமாக டைமே இல்லை. சட்டு போட்டுன்னு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கி பாதியாக பிரிச்சுட்டேன். ஒரு கிலோ வந்துட்டு குழம்புக்கும் ஒரு கிலோ வந்து ஃபுல்லாகவே போன்லெஸ்ஸாக எடுத்து வச்சு மத்தியானத்துக்கு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதை தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா சிக்கன் பேக்கெட்டையும் ஓப்பன் பண்ணி அதுவும் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். மட்டனில் ரெண்டு ஐட்டம், சிக்கனில் ரெண்டு ஐட்டம் அதான் வந்து பிளான் பண்ணியிருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சிக்கனையும் வந்து ரெண்டாக பிரித்து வந்து சமைக்க ஆரம்பித்தாச்சு. காலையிலத்துக்கு ஜஸ்ட்டு மட்டன் குழம்பு இட்லி மட்டும்தான் வந்து பிளானு. அதை வந்து அப்படியே வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு என்னமோ தீபாவளி முதல் நாள்லாம் தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க போல். முதல் நாள் சுத்தமாகவே தூங்கலை. ஏன்னா தூங்கினாலும் அடுத்த நாள் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக பட்டாசு வாங்குறதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படியே வந்து குளிக்க போயிட்டாங்க. சரி நம்மளும் சீக்கிரமாக செஞ்சிடலாம், சரி சாப்பிட்டுட்டாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கடை கடைன்னு சமைச்சிட்டு இருந்தேன். காலையில் வந்து மட்டன் குழம்புக்கு எந்த மசாலாவுமே தூவாமல் ஃபுல்லாக வந்து அரைச்சி தான் வச்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. ஸோ டக்குன்னு சமையலெல்லாம் முடிச்சுட்டு குழம்பு கொதிக்க விட்டுட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு நானும் போய் குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு ஃபைவ் தௌசண்ட் வாழைலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா சரவடியிலேருந்து தான் தீபாவளி ஸ்டார்ட் ஆகும் இல்லையா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சரவடியை வந்து வச்சு விட்டுடலான்னு சொல்லிட்டு அதை வச்சுருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சரவடி வைக்கும்போது எல்லாம் வச்சு என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் வந்து ஒரு சில பட்டாசு மட்டும் வச்சுருந்தேன். நானும் ஒரு தௌசண்ட் வாழை அந்த மாதிரி வச்சுட்டு கனிஷும் வந்து வச்சாங்க. எல்லாமே வச்சுட்டு அப்படியே வந்து சம் சாப்பிட்றதுக்கு வந்து போனோம். கரெக்டாக நைன் ஓ கிளாக்குங்கும் போது எல்லா வேலையும் முடிஞ்சது. குளித்து பட்டாசெல்லாம் வச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயாச்சு. ஸோ சூப்பரான யம்மியான குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டாச்சு. இட்லியும் மட்டன் குழம்பு சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நேரம் கனிஷ் கூட சேர்ந்து பட்டாசு மறுபடியும் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த பேப்பர் பாம் அந்த மாதிரி பாம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு போய் தூங்க போயிட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மத்தியானத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மத்தியானத்துக்கும் வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். Mutton sukka, chicken chintamani, chicken gravy இதெல்லாமே வந்து மத்தியானத்துக்கு ரெடி பண்ணியிருந்தோம். என்ன தான் வந்து காலையிலேயே நான்வெஜ் சாப்பிட்டாலும் மத்தியானமும் சாப்பிடும்போது ரொம்ப ஹெவியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் வந்து லைட்டாக தான் சாப்பிடவே முடிஞ்சுது. மறுபடியும் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து மறுபடியும் வந்து பட்டாசு வைக்கிறதுக்கு வந்து கிளம்பியாச்சு. தம்பி அவங்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டு சூப்பராக எல்லாமே பட்டாசு வச்சுருந்தோம். இதுவும் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா பட்டாசு வந்து வாங்கியிருந்தோம். ஸோ எல்லாத்தையும் வச்சு சூப்பராக வந்து தீபாவளி வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். இந்த வருஷம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி தீபாவளி கொண்டாடினது எனக்கு ரொம்ப ரொம்ப ச சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ வெளியூரில் வேலைக்கு போகிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி தீபாவளி பண்டிகைக்கும் போது தான் சொந்த ஊருக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து சொந்த பந்தத்தோடு வந்து நம்ம தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வைக்கிற போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே வந்து சேர்ந்து பட்டாசு இந்த மாதிரி வச்சோம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாக வந்துட்டு நினச்சி ஆசைப்பட்டு இருந்த ஒரு ஐட்டம் வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் தனி வீடியோவாக வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வெட்னஸ்டே சித்தி வீட்டில் வந்து பிரியாணி செய்கிறோன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் வந்து மறுபடியும் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ அஞ்சு நாள் வந்து லீவ் விட்டது எப்படி போச்சுன்னே தெரிலைங்க. ஃபுல்லாக வந்து ஹாப்பியாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நஞ்சம் இரு குறை நிறைகள் இருந்துச்சு. ஆனாலும் துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டுமே நாம் சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்ல விஷயங்களை மட்டும்தான் எடுத்துக்கணும். அதான் வந்து நமக்கும் வந்து பாசிட்டிவான மைண்ட் செட்டை கொடுக்கும். ஸோ அதே மாதிரி தீபாவளி நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாராவது ஒருத்தருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய்.